இந்த இறந்தவர்கள் தொடர்பாக உள்ள நடைமுறையில் உள்ள சில பழக்கங்களை உங்களுக்கு சுட்டி காட்டுகிறோம். அதுல எல்லாமே தவறானவை. இப்ப நம்ம சொல்லக்கூடியது எல்லாமே தவறு. என்ன தவறுனா, சிலது வந்து குளிப்பாட்டும் போது செய்யற தவறுகள், சிலது தூக்கிட்டு போகும்போது உள்ள தவறுகள், சிலது அடக்கும் போது உள்ள தவறுகள், சிலது அடக்கி முடிச்ச பிறகு நாலு தவறும் இப்ப வரிசையா நம்ம சொல்லுவோம். நாலு வகையிலும் தவறு செய்கிறார்கள். ஃபர்ஸ்ட் தவறு என்னன்னு கேட்டா, இறந்தவருக்கு வந்து என்ன செய்வாங்கன்னு கேட்டா, அந்த நகத்தெல்லாம் வெட்டுவாங்க. குளிப்பாட்டும் போது என்ன செய்யறாங்கன்னா, வழக்கத்துல நகத்தை வெட்டி அந்த ரேசர் கொண்டு வாங்கன்னு சொல்லி முடியெல்லாம் எடுக்குவாங்க. சேவிங் பண்ணி என்ன செய்யறது, அக்குள் முடி அதெல்லாம் மர்மஸ்தானத்துல முடியெல்லாம் என்ன செய்வாங்க, அப்படி எடுக்கக்கூடிய ஒரு வழக்கம் இந்த குளிப்பாட்டக்கூடியவர்கள்ட்ட என்ன இருக்கு, பரவலாக இருக்கிறது. இது அல்லாவும் சொல்லாதது, அல்லாவுடைய ரசூலும் சொல்லாது. உன்னை குளிப்பாட்டும் போதே ஒரு மாதிரியா உன்னை குளிப்பாட்டு போயிட வேண்டியது தவிர, இது எல்லாம் போய் எடுத்து விட்டு என்ன கல்யாண மாப்பிள்ளை அவரு, இது இது எதுக்கு எடுக்க சொல்றீங்க, இது மார்க்கத்துல இல்லாது. அல்லாவுடைய ரசூல் சொல்லல முதல்ல. அப்ப இந்த மர்மஸ்தானத்தை வந்து முடி எடுக்கிறது, நகத்தை வெட்டி விடுறதெல்லாம் நமக்கு தேவையே கிடையாது. அது வந்து இல்ல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவன் நகத்தை எல்லாம் வெட்டுங்கன்னு சொல்லல. உங்களுக்கு குளிப்பாட்டிட்டு போய்க்கிற வேண்டியதுதான், அதோடு நிறுத்திக் கொள்ள வேண்டியது. இந்த பழக்கத்திற்கு மார்க்கத்தில் ஆதாரம் கிடையாது. அதே மாதிரி என்ன செய்வாங்கன்னு கேட்டா, அந்த பஞ்சு எடுத்து என்ன செய்வாங்கன்னு கேட்டா, அது குளிப்பாட்டி முடிச்ச உடனே வயிற்றுல இருந்து மலஜலம் வெளியேறக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி உள்ள அடக்கிவாங்க. அந்த பஞ்சை வந்து குளிப்பாட்டுறவங்க, உங்களுக்கு எல்லாம் குளிப்பாட்டுறதுக்கு பக்கத்துல நின்ற ஆள்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும். குளிப்பாட்டுறதுக்கு பக்கத்துல நிக்காட்டி உங்களுக்கு நான் சொல்ற புதுசா தெரியும். குளிப்பாட்டுற பல ஊர்கள் என்ன செய்வாங்க, பஞ்சு கொண்டு வாங்கன்னு சொல்லி ஓட்டை அடக்கிவாங்களாம். இது உனக்கு என்ன தேவை, நீங்க இது அடைச்சதுனால என்ன நன்மை, அது இறந்து போனா வெளியே வந்துகிட்டு தான் இருக்கும், அது ஒரு பெரிய மேட்டரே இல்லை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கல. இந்த பஞ்சை வச்சு அடைக்கிறது, மூக்குல பஞ்சு வச்சு அடைக்கிறது, காதுக்குள்ள பஞ்சு வச்சு அடைக்கிறது, இந்த பஞ்சு வச்சு அடைத்தல் என்பது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் செஞ்சதுக்கு எந்த விதமான ஆதாரமும் கிடையாது. அதுல மூக்குல பஞ்சு வைக்கிறது மற்ற சமுதாய சகோதரர்களை செய்யறாங்க, நம்ம சகோதரர்களும் காப்பி அடிச்சு என்ன செய்றாங்க, சில ஊர்கள்ல அதையும் செய்யறாங்க. மூக்குல பஞ்சு அடைக்கிறதா இருந்தாலும் சரி, மற்ற துவாரங்களை அடைப்பதா இருந்தாலும் சரி, இதெல்லாம் இவங்களா உண்டாக்கி கொண்டதை தவிர இது மார்க்கத்தில் எந்த விதமான ஆதாரமும் Quran லயும் கிடையாது, ரசூலுல்லாஹ் சொல்லவும் கிடையாது, சஹாபாக்கள் யாரும் இதை கடைபிடிக்கவும் கிடையாது என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். அதே மாதிரி ஜனாசா குளிப்பாட்டும் என்ன செய்வாங்க, அது எதுக்குன்னு கஷ்டமாக்கணும். அப்பதான் நீங்க மோதினாரையும் நம்பி இருக்கணும், இல்லாட்டி நீங்க குளிப்பாட்டுருவீங்க. அதுக்காக வேண்டி பயங்கரமான ஷரத்தெல்லாம் போட்டு வச்சிருப்பாங்க. அதுல முக்கியமான என்னன்னு கேட்டா, அதுக்குன்னு சில துவாக்கள், அதுக்கு அதெல்லாம் ஓதி பண்ணுமோ சொல்லுவாங்க. இது என்னப்பா இதெல்லாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்ப இதெல்லாம் உனக்கு சொல்லி தந்தாங்க? குளிப்பாட்டுறதுக்கு ஒரு துவாவும் கிடையாது. அதுக்கு அல்ஹம்து ஓத வேண்டியதோ, மற்றது ஓத வேண்டியதோ, அது சுப்ஹானல்லாஹ் ஓதுறதோ, அல்ல லா இலாஹ இல்லல்லாஹ் ஓ, குளிப்பாட்டும் போது இதை ஓதணும்னு உனக்கு சொல்லி தந்த ஆள் யாரு? அல்லாஹ் சொல்லியிருக்கானா? அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்களா? குளிப்பாட்டுறதுக்குன்னு ஒரு துவாவும் கிடையாது. சும்மா தண்ணியை ஊத்த வேண்டியதுதான். வலது பக்கம் ஊத்த சொல்லியிருக்கா, ஊத்திட்டு போயிட வேண்டியதுதான். அதுக்கு எந்த விதமான ஆதாரமும் கிடையாது என்பதை நம்ம வந்து விளங்கிக் கொள்ள வேண்டும். அடுத்து என்ன செய்வாங்கன்னு கேட்டா, இறந்தவன விளக்கு கொளுத்தி வச்சிருவாங்க, நெருப்பு வணங்கிகள் மாதிரி. இறந்த உடனே கால் மாட்டுல என்ன செய்வாங்க, ஒரு விளக்கு எரியும். அந்த விளக்கு எப்படி எரியும்? ஜனாசாவில் அடக்கிட்டு வந்தவொடனே எரியும், ராத்திரி பூரா எரியும், பகல் பூரா எரியும், மூணு நாளைக்கு அந்த விளக்கு எரியுமா, ஆவி வந்துருமா. இறந்து போன ஆவி அவ சுத்திக்கிட்டே இருக்குங்கிறதுனால விளக்கு விளக்க கொளுத்தி வைக்கிறது, மெழுகுதிரியை கொளுத்தி வைக்கிறது, இது மாதிரியான எந்த விதமான சடங்குகளும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது கிடையாது. நெருப்பை வணங்குறவர்களுக்கு அது சரி. இஸ்லாமிய மார்க்கத்துல வந்து வெளிச்சத்துக்கு தான் விளக்கே தவிர அது வேற ஒரு கணக்குல விளக்கு யூஸ் பண்ணக்கூடாது. வெளிச்சத்திற்கு தான் விளக்கு பயன்படுத்தும். பகலா இருந்தாலும் விளக்கு எரியும், ராத்திரியா இருந்தாலும் எரியும். நவீன காலத்துல வந்து எல்லாம் டீப் லைட் இந்த மாதிரி விளக்கு வந்த பிறகு அந்த விளக்கு கொளுத்தி வச்சிருப்பாங்க. இது ஒரு பக்கம் எரிஞ்சுக்கிட்டு இருக்கு, அதுக்கு மேலையும் ஒரு விளக்கு கொளுத்துனா என்னது, நீ சடங்கா செய்றீங்க. இப்ப வெளிச்சத்துக்கு நீங்க செய்யல. வெளிச்சத்துக்கு கரண்ட் போச்சுன்னா விளக்கு கொளுத்துனா ஒரு அர்த்தம் இருக்குது. கரண்ட் இருக்கும் பொழுது டீப் லைட் போட்டிருக்கும் பொழுது அதுல என்ன செய்வாங்க, அந்த கால் மாட்டுல ஒரு விளக்கு வச்சிருப்பாங்க ஜனாசாவுக்கு பக்கத்துல. ஜனாசாவை எடுத்துட்டு போயிட்டா கூட ராத்திரி பூரா விளக்கு எரிஞ்சுட்டே இருக்கும். இது எதுக்கு செய்யறீங்க? அப்ப நெருப்புக்கு என்னமோ இருக்குதுங்கிற மாதிரி அது ஒரு பெரிய சடங்கு மாதிரி செய்யறீங்க. இது அல்லாஹ்வும் ரசூலும் சொல்லி தராத ஒரு விஷயம், இது செய்யக்கூடாது. அதே மாதிரி என்ன செய்வாங்கன்னு கேட்டால், அந்த இறந்து போன உடலை எடுத்துக்கிட்டு போகும் பொழுது அந்த இறந்து போன கிழமை, இறந்து போன நாளுக்கு தகுந்த மாதிரி என்ன செய்வாங்க, அவங்களுக்கு தகுதிக்கு தகுந்தவாறு பொருள்கள், ரொட்டி எடுத்துட்டு போறது, வாழைப்பழத்தை எடுத்துட்டு போறது, அரிசி கொண்டுட்டு போறது. தர்மம் செய்யலாம் இறந்தவருக்காக வேண்டி இப்படியா அந்த ஜனாசா கிட்ட வச்சு கேவலப்படுத்தி அவங்களை அடிச்சுக்கிற வச்சு அந்த மக்களை வாங்கக்கூடியவன் கண்ணியமான முறையில் வாங்கிட்டு போக வைக்காம ரொம்ப அற்பமான கேவலமாக கருதப்படக்கூடியவர்கள் தான் வந்து அதை வாங்குவாங்க. சமுதாயத்தில் ரொம்ப இழிவாக கருதப்படக்கூடியவர்கள் எல்லாம் வர சொல்லி அது மாதிரி எல்லாம் ஒரு பழக்கம். சோத்தை கொண்டு போறது, அரிசியை கொண்டு போறது, அங்கனுக்குள்ள கபருஸ்தான்ல வச்சு என்ன செய்யறது, அளந்து கொடுக்கிறது. இதெல்லாம் வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல வந்து இந்த உணவுகள் எல்லாம் கொண்டு போனப்பட்டதுக்கு என்ன இல்லை, தேங்காயோ பழமோ பூவோ எதுவும் கொண்டு போக தேவையே இல்லை என்பதை அடுத்து விளங்கி கொள்ள வேண்டும். அடுத்து என்ன சொன்னா, அந்த வீட்டுல வந்து லைட் போட்டுருவாங்க. சரியான கஞ்சனா கூட இருப்பான் அவன். என்ன செய்வான்னா நாற்பது நாளைக்கு லைட் நீ வாசல்ல, உனக்கு தேவைக்கு லைட்டு போட்டா பரவாயில்லைங்களாம். அது ஒரு வீட்டுல இறந்துட்டாங்கன்னு சொன்னா அங்க பேய் சுத்துமா, அதுக்காக என்ன செய்யணுமா, அங்க விளக்கு போட்டு வச்சிடணுங்கிற மாதிரி ஒரு நம்பிக்கையில அது ஒரு சடங்காக விளக்கு போட்டார். விளக்கு தேவை என்பதற்கு போடுவது என்பது வேற, வெளிச்சமாக இருந்தாலும் அந்த வீட்டு வாசல்ல ஒரு லைட் என்ன செய்யணும், எரியணும்னு அந்த நம்பிக்கை தப்பா இருக்குமே ஆனால் அதுவும் மார்க்கத்துல தப்பாக விடும். அதை ஒண்ணு பாத்துக்கிற வேண்டியது. அது மாதிரி இறந்துட்டாருன்னு வைங்களேன், இறந்தவரை வந்து மாதவிடாய் ஏற்பட்டவங்க பாத்திரக்கூடாது, பிரசவ தீட்டு உள்ளவங்க பாத்திரக்கூடாது, குளிப்பு கடமையானால் போய் பாத்திரக்கூடாது. ஏன் இது பார்த்தா உங்களுக்கு என்ன, இது தடுக்க நீங்க யாருங்கிறேன். குளிப்பு கடமையா இருந்தா ஜனாசா அந்த தொழுகையா, குளிப்பு கடமையா இருந்தா தொழுகக்கூடாதுன்னு மார்க்கத்தில் இருக்கிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்றாங்க, அந்த ஜனாசா வாங்கி வைக்கிறதுக்கு மட்டும்தான் அதை கேட்கிறாங்க. வாங்கி வைக்கிறதுக்கு மட்டும்தான் ராத்திரி குடும்ப வாழ்க்கையில யாரும் ஈடுபட்டு இல்லாண்டு அவங்க கூட குளிச்சுட்டு தான் வந்திருப்பாங்க.
குளிச்சுட்டு வந்து கூட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார். அவ்வளவுதான் நம்ம இந்த மாதிரி விஷயங்கள் பார்க்கிறோமே தவிர மற்றபடி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லா காலத்திலையும் மாதவிடாய்ங்கிறது எல்லா காலத்திலையும் உள்ளது தானே. உடனே இறந்து இறந்தவுடனே மாதவிடாய்க்காரங்க இருக்கக்கூடாதுன்னு சொன்னா என்ன பண்ணிருப்பாங்க? உடனே வீட்டில் உள்ள மாதவிடாய் எல்லாம் வெளியேற்றுங்கன்னு சொல்லியிருப்பாங்கல்ல. அதனால ஜனாசாவை போய் மாதவிடாய்க்காரங்க பார்க்கிறதோ அல்லது நிபாசுக்காரங்க பிரசவ தீட்டு உள்ளவங்க பார்க்கிறதோ அல்லது குளிப்பு கடமையான நிலையில் இருக்கக்கூடியவர்கள் பார்ப்பதோ அதெல்லாம் மார்க்கத்துல எந்த வகையிலும் தப்பு கிடையாது. அதை வெளியேற்றக்கூடாது. அது வந்து நம்ம மார்க்கத்தில் இல்லாமல் பிறகு நுழைந்து விட்ட மூட பழக்கம் என்பதை வழங்கிக் கொள்ள வேண்டும். அடுத்து என்னன்னு கேட்டா, போகும் பொழுது பன்னீர், அத்தரை, இந்த பூ அள்ளி போறாங்க. சுப்ஹானல்லாஹ், காசு விரையும். ஜனாசாவை வந்து ஒரு பாதுகாப்பு ஒரு பெட்டி இருக்குது, பர்மனண்டா பள்ளியாசல் வச்சுக்கிறாங்க. ஏதோ ஒரு துணி ஒரு துணியை போட்டு போட்டு தூக்கிட்டு போனா செலவு வேஸ்ட் கிடையாது. அந்த துணி மறுபடியும் யூஸ் பண்ணிக்கலாம், அதை ஏச்சும் மன்னிச்சு விட்டுறலாம். ஒரு பச்சை துணியோ கருப்பு துணியோ போட்டு கொண்டு போறாங்க. அதுக்கு பூ அலங்காரம், அதுக்கு போடுவான் பூ கிட்டத்தட்ட மூவாயிரம் நாலாயிரம் ரூபாய் இருக்கும். அதுக்கு ஏழு ஜனாசா அடக்கலாம். கஃபனுக்கு எவ்வளவு மக்கள் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அந்த பொருளை ஏன் விரயம் பண்றீங்க? இந்த பூவை அது ஜனாசாவுல கொண்டு ரோட்ல கொண்டு ஓடும் போது ஏதாவது வாசம் வரப்போகுதா? ஒரு வாசமும் வரப்போறது இல்ல. வீட்டுக்குள்ள அடைஞ்சு இருக்கும் பொழுதுதான் வாசத்துக்கு சென்ட்டு கிட்டலாம் தெளிக்கணுங்க. ஜனாசா தூக்கிட்டு வேகமா ஓடிட்டு இருக்கும்போது ரோட்ல என்ன உனக்கு வாசம் வரப்போகுது, அதுல நாத்தம் வரப்போகுது, ஜனாசாவுடைய நாத்தமும் உனக்கு வரப்போறது இல்ல. அதுல கொண்டு போய் பூ பூவா என்ன செய்வாங்க, இருக்கிறவங்க ஸ்டேட்டஸுக்கு தகுந்த மாதிரி பூக்களை போடுவதெல்லாம் கூட மார்க்கத்துல வந்து தவ தவறான காரியம், அது செய்யக்கூடாது என்பதை விளங்கிக்கிறோம். அதே மாதிரி அந்த கபர்ஸ்தான்ல வச்சு சதக்காவை கொடுக்கிறது, அது போக போகும்போது என்ன செய்வாங்க, ஷஹாதா அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ்னு ஒரு இதை சொல்லிட்டு என்ன செய்வாங்க, இன்னா லில்லாஹி கூலு இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன்னு சொல்லிக்கிட்டு அதை ஷஹா லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லிக்கிட்டே போவாங்க. இதெல்லாம் நான் லா இலாஹ இல்லல்லாஹ் நல்ல வார்த்தை தான், இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் நல்ல வார்த்தை தான். அதை இப்ப சொன்னாங்க ரசூலுல்லாஹ், இப்ப சொல்ல சொன்னாங்களா? மௌத்து செய்தி கேள்விப்பட்டோன்னு சொல்லு. இப்ப எதுக்குப்பா இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் அதுல போய் சொல்லிட்டு எதுக்கு போறீங்க? அல்லாஹ்வுடைய ரசூல் இப்படி சொன்னதே கிடையாது. அவங்க எத்தனை ஜனாசாக்கு எந்திரிச்சு நின்றாங்க, கூட போயிருக்கிறாங்க, சஹாபாக்கள் சொன்னதே கிடையாது, சும்மா தான் போயிருக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனா அந்த ஓடுவதிலிருந்தே விளங்குறது எதுவும் ஓதுறது இல்லைன்னு. ஏன்னா ஓதுறாங்க நிதானமா போனா தான் ஓத முடியும், ஓடிக்கிட்டு ஓத முடியுமா? ஓடுனா ஓ ஓதுல வராதுங்க, இழைக்குங்க. ஜனாசா தூக்கிட்டு ஓடிக்கிட்டு இருக்கும்போது எப்ப என்ன சஹாதா என்னங்கிறேன், நம்ம தான் ஓடிக்கிட்டு இருக்கிறோம். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல ஓடுவதுதான் இருந்துச்சே தவிர அதுக்குன்னு உள்ள துவாக்கள் எதுவுமே கிடையாது என்பதை என்ன செய்யறோம், அதை வச்சிடறோம். சில ஊர்ல என்ன செய்வாங்கன்னு கேட்டா, அந்த அடங்கி முடிச்சவன தண்ணி தெளிக்கிறது, தண்ணி தெளிச்சு இருக்க வைக்கிறாங்களா, அது வாய் இருக்கிற போகுது, தண்ணியை தெளிச்சு என்ன செய்ய, அதுக்கு சில அதுக்கு சில சடங்குலாம் வச்சுக்கிறா. செம்பள தண்ணி கொண்டு எல்லாம் சங்கப்பா அப்படி கேட்பார் முதலினர், அது வாங்கி என்ன செய்வாங்க, அதுக்கு என்னமோ துவாகலாம் ஓதி இங்கிட்டு கொஞ்சம் அங்கிட்டு கொஞ்சம், அது ஒரு சடங்கு மாதிரி. அதை இவர் போய் என்னமோ செஞ்சாதான், அதாவது அது காப்பி அடிக்கிறது, புரோகிதத்தை உண்டாக்குறது. இவர் போய் என்னமோ செஞ்சாதான் அது ஒழுங்கா அந்த அடக்கம் நடக்குதுன்னு காட்டணுமா. இதெல்லாம் ஒண்ணுமே மண்ணள்ளி போட்டு வந்துகிட்டு இருக்க வேண்டியதுதான். ஓத வேண்டிய துவாக்களை எல்லாம் விட்டுவிட்டு என்ன செய்யறது, தண்ணி தெளிக்கிற வேலையை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அப்படி அடக்கம் செய்யப்பட்ட இடத்துல தண்ணியை கொண்டு ஊத்தணும் என்றெல்லாம் மார்க்கத்துல எந்த ஒரு ரூலும் கிடையாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து தண்ணியை கொண்டு வாங்க ரெண்டு வாளியில அடக்கி முடிச்சோன்னு அதை ஊத்தணும்னு சொன்னாங்களா? சொல்லவே இல்லை. அதுவா இறங்கிரும். மண்ணு என்ன செஞ்சிரும், காஞ்ச உடனே இறங்கி போயிரும், மழை பெஞ்சா இறங்கி போயிரும். இதுக்கு நீங்க தனியா ஸ்பெஷலா ஒண்ணும் செய்ய வேண்டியதில்லை. சில ஊர்ல என்ன செய்வாங்கன்னு கேட்டா, ஜனசா உள்ள வைக்கும் பொழுது வாங்க சொல்லி உள்ள வைப்பாங்க.
பாங்கு ஒண்ணு இதுக்கு பாங்கு சில விஷயம் தொழுகை இல்லாம சிலதுக்கு இருக்கிறது, சகருக்கு கூட பாங்கு இருக்கிறது, இதுக்கு பாங்கு இருக்குன்னு ரசூலுல்லாஹ் சொல்லட்டும், நீ எதுக்கு சொல்ற? அல்லாஹ்வுடைய ரசூல் எந்த ஜனாசா வைக்கும் பொழுது பாங்கு சொன்னாங்க, ஒரு ஜனாசாவுக்கு பாங்கு சொல்லல. அப்ப ஜனாசா கொண்டு கபர்ல வைக்கும்போது சில ஊர்கள்ல பாங்கு சொல்றதை பார்க்கணும். இதை விட பெரிய தமாஷ் என்னன்னு கேட்டா, மோதினார் தலைமாட்டில் உட்கார்ந்துக்கிடுவாரு. உட்கார்ந்துக்கிட்டு தல்கின், இந்த சாபி மதுஹபுக்காரங்க இருக்கிற ஊர்ல இந்த கூத்து நடக்கும். தல்கின்னா என்ன? அது அரபியில சொல்லுவார், உங்களுக்கு எல்லாம் விளங்க மாட்டேங்குது. அதுக்கு அர்த்தம் என்ன தெரியுமா? சகோதரரே, இன்னாருடைய மகன் இன்னாரே, இப்படிதான் சொல்லுவாங்க அரபில, பேர் கூட சொல்ல மாட்டாங்க. இன்னாருடைய மகன் இன்னாரே என்று அரபில இருக்கும்ல, இன்னா புலான புனா புலான புன புலான், இன்னாருடைய மகன் இன்னாரே என்று சொல்லி ஆரம்பிச்சு என்ன செய்வாங்க? உன்னிடத்திலே மலக்குகள் வருவார்கள், உன் மன் ரப்புக என்று கேட்பார்கள், உன் இறைவன் யார் என்று கேட்பார்கள், என் இறைவன் அல்லாஹ் என்று நீ பதில் சொல்லு, யார் உன்னுடைய ரசூல் என்று கேட்பார்கள், ரசூல் நபி என்று நீ இப்படி சொல்லுன்னு சொல்லிட்டு ஜவாப் எங்க சொல்லி கொடுப்பாங்க. முன்கர் நக்கீர் கேள்வி கேட்கும் போது ரிப்ளை எங்க இருந்து செய்வாங்க? நடக்குமா இதுங்க? இங்க நீ சொல்லி கொடுத்தது ஆகுமா? ஆளு இறந்து போய் கேள்வி எங்க நடந்துகிட்டு இருக்கிறது, கேட்கிற அங்க கேட்கணும். இவன் அங்க இங்க உட்கார்ந்து பேசிட்டு இருக்கான். யார்கிட்ட பேசணும்? யாரெல்லாம் மன்னிப்பாயாக, அவர் வாயில நல்ல பதில் வர வைப்பாயாக கேட்கலாம். நீ எங்க பேசணும்? அடக்க முடிஞ்சவன அல்லாட்ட பேசணும். அல்லாட்ட பேசுறதுக்கு போல அங்கே போய்கிட்டு ஒழுங்கா பதில் சொல்லு, இந்த கேள்வி கேட்பாங்க, அந்த கேள்வி கேட்பாங்க, இதெல்லாம் சொல்லி கொடுத்து ஒரு விளங்க போதா? அதுக்கு அரபில நீ சொல்லி கொடுக்குற அவர் அரபி தெரியுமா? உசுரோட இருக்கும்போது அவருக்கு அரபி தெரியாது. அரபில வாட்சி மோதினாருக்கு அர்த்தம் தெரியாது. இதுக்கு பேர் தல்கீனுங்க. இதெல்லாம் எப்படி கூத்துன்னு பாருங்களேன். அப்ப இது இது விதத்து ஒண்ணு நுழைஞ்ச சுன்னத்து அடிபட்டு பாத்தீங்களா? இது மார்க்கத்துல இல்லாத ஒண்ணு நுழைச்ச உடனே அல்லாட்ட மக்கள் கேட்கறது அடிபட்டு போச்சு பாத்தீங்களா? அப்ப இறந்தவருக்காக வேண்டி நம்ம தான் அல்லாட்ட கேட்கணுமே தவிர இறந்தவருக்கு தகவல் இதோட பேசாம ஒரு டேப் ரெக்கார்டு ஆன் பண்ணி உள்ள வச்சுட்டு போயிடலாம். மர்றப்பு கண்டவன அது பதில் சொல்ற மாதிரி. இதெல்லாம் இதெல்லாம் அல்லாஹ் ஏத்துக்கிறவானா? அல்லாவுக்கு தெரியாதா? இங்க இருந்து சொல்லி கொடுத்த முன்கர் நக்கீர் கேள்வி என்பதுங்க இங்க இருந்து சொல்லி கொடுத்து பதில் சொல்லக்கூடிய இடமா அது? அது அவர் எப்படி ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இந்த உலகத்துல ஒழுங்கா வாழ்ந்திருந்தானே ஆனால் அப்பதான் அது கபருக்குள்ள உள்ள சொல்லும் போது விளக்கமா சொல்லுவோம். ஒழுங்கா வாழ்ந்திருப்பானே ஆனால் அவனுக்கு இயற்கையா பதில் வரும். ஒழுங்கா வாழல என்று சொன்னா ஹாஹாலா தெரியுமா தெரியலையேன்றுவான். நீ சொல்லி கொடுத்தாலும் தெரியலன்னு தான் சொல்ல போறான். அப்ப எதுக்கு நீங்க எது சொல்லி கொடுக்குறீங்க? இந்த தல்கின் ஓதுறது அது ஒரு மேட்டர் தப்பு இருக்கிறது. அது முடிஞ்ச செய்வாங்க, ஜனாசா அடக்கி முடிச்சோன்னு அவரை தேடுவாங்க, பாப்பாவே மோனே தேடி முசாபா ஒவ்வொருத்தரா போய் முண்டி அடிச்சுட்டு போய் என்ன செய்வாங்க, அந்த இறந்தவர் சொந்தக்காரருக்கு அங்க ஒரு முசாபகா வீடு வரைக்கும் மிரட்டிக்கிட்டே வந்த அவனை அவன் நான் ராத்திரி பூரா தூங்காம கஷ்டப்பட்டு கவலையில இப்பதான் அடக்கி முடிச்சுட்டு லேசா போய் சாயலான்னு போவானா, ஓட்டு படை எடுக்கிறது முசாபா செய்யறதுக்காக வேண்டி. இது யார் கொண்டு வீடு வரைக்கும் யார் போச்சுன்னா வீடு வரைக்கும் போகணும்னு அவசியம் கிடையாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரெண்டு தான் சொன்னாங்க. ஒண்ணு தொழுகிற வரைக்கும் கலந்துட்டு திரும்பி போ, ஒரு கீராத்து கிடைக்கும். இல்லைன்னா அடக்கம் செய்யற வரைக்கும் இருந்துட்டு போய்கிட்டே இரு, ரெண்டு கீராத்து கிடைக்கும்னாங்க. மூணாவது கீராத்து வீடு வரைக்கும் போகணும்னு சொன்னாங்களா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு நேத்து சொன்ன Hadhees ல என்ன ஒரு ரெண்டு தானே சொன்னாங்க. ஒண்ணு தொழுதுட்டு போய்கிட்டு இருக்கீங்க, இல்லாட்டி அடக்கிட்டு போயிட்டே இருங்க. அடக்கிட்டா வீட்டுக்கு போவீங்களா? அவன் வீட்டுக்கு போய் தொந்தரவு பண்ண போறீங்க? இறந்தவர் வீட்டுல எவ்வளவு அது வந்து ஒரு நியூசன்ஸா இருக்கும், அவங்களுக்கு டிஸ்டர்பா இருக்குமா இல்லையா? இதெல்லாம் தேவையே இல்லை. சொந்தமா அடக்கம் பண்ணமா, மார்க் செஞ்ச வேலையை செஞ்சமா போய்கிட்டே இருக்க வேண்டியதுதான். அங்க போயிட்டு முசாபா செய்ய போறது, கட்டி அணைக்கிறது, மானக பண்றது, இதெல்லாம் வந்து மார்க்கத்துல அல்லாஹ் ரசூல் நமக்கு சொல்லித்தராத விஷயங்கள். இதுகளை தவிர்த்து கொள்ள வேண்டும்.
அதே மாதிரி என்ன செய்வாங்கன்னு கேட்டா, அந்த வீட்டுல வந்தவொடனே அவர் என்னத்தை விரும்பி சாப்பிடுவாரோ அதை தர்மம் செய்யறதுன்னு ஒரு பழக்கம் இருக்கிறது. அவர் நல்லா பிரியாணி சாப்பிடுறாரு, என்ன செய்யறது, பிரியாணி அன்னைக்கு வந்து அடக்கிட்டு வந்த உடனே பிரியாணியா சப்ளை பண்றது. அவர் வந்து சாராயம் அடிக்கிறது, சாராயத்தை கொடுக்கறது, விளையாட்டு சொல்லல, அப்படி வச்சு பார்த்தே அவர் ஊர்கள்லாம் இருக்கிறது. இதெல்லாம் மார்க்கத்தில் இல்லாது, அவர் விரும்பினதை கொடுக்கணும்லாம் மார்க்கத்தில் இல்லை, தர்மம் செய்யற முறையும் இப்படி கிடையாது. இது ஒரு விஷயத்தை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி என்ன செய்யறாங்கன்னா, சில பகுதிகளில் இறந்தவருக்கா வீட்டுல உட்காந்துக்கிட்டு சாதிலியா தறிக்கால ஹல்கான்னு ஒண்ணு இருக்கும். ஹல்காண்டா என்ன, ரவுண்டு கட்டி நின்றுக்குருவாங்க. இறந்த வீட்டுலங்க, இறந்த இறந்தவருக்கு நன்மை சேர்க்கிறாங்களாம். ரவுண்டு கட்டி நின்றுக்கிட்டு இந்த டான்ஸ் ஆடிக்கிட்டு என்ன செய்வாங்க, ஹ ஹான்னு ஒரு பாட்டு படிப்பாங்கல்ல, இதை படிச்சுக்கிட்டு இறந்தவர் வீட்டுல கூத்தாநல்லூர், அத்திக்கடை, பொதக்குடி, இந்த தஞ்சை மாவட்டங்கள்ல எல்லாம் இந்த மாதிரியான ஒரு ஒரு பழக்கம் இருக்கிறதுன்னு பாக்குறோம். இதெல்லாம் மார்க்கத்தை இதான் இறந்தவருக்கு நன்மை செய்யற முறையா, இதெல்லாம் அல்லாஹ்வுடைய ரசூல் காட்டி இதெல்லாம் கிடையாது. இப்படிலாம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி கூலிக்கு ஆளை பிடிச்சிக்கிட்டு ஒரு ஜுசுவா கொடுத்து Quran ஐ ஓத வைக்கிறது, அது வந்து அதுக்கு கூலி கொடுக்கிறது, இதெல்லாம் வியாபாரம், Quran ஐ வியாபாரம் பண்றதுல வந்துடும். இது பழக்கத்துல இருக்கிறது. அதே மாதிரி என்ன செய்வாங்கன்னா, அடக்கி முடிச்ச உடனே முதல் சந்திப்புன்னு வச்சுக்கிறாங்க சில பல பகுதிகளில், குறிப்பா ஷியாக்கள்கிட்ட இது அதிகமா இருக்கிறது. அடக்கி முடிச்சோன்னா சுப்புக்கு தொழுதும் நேரம் அங்க போயிடுறது. முதல் நாள் இன்னைக்கு இன்னைக்கு அடக்கிட்டோம்னு வைங்களேன், முத முதல்ல போய் அங்க ஒரு சலாம் கொடுத்துடணுமா. ஃபர்ஸ்ட் சலாம் கொடுக்க தவறுனா அங்க வந்துருமா, எங்க நம்ம வீட்டுக்கு பேய் இப்படி எல்லாம் நம்பிக்கையில இது மாதிரி எல்லாம் செய்யறாங்க. அதே மாதிரி வந்து இறந்து போறதுக்கு முன்னாடி தன்னுடைய கபரை தானே தயாரிச்சு வைக்க சில ஆளுக்கு, நம்ம இடம் நம்ம அடக்க இடம் அப்படின்னு தயார் பண்ணு, இதெல்லாம் ரசூலுல்லாஹ் காட்டாத வழி. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனக்காக கபரு தோண்டி வச்சிருந்தாங்களா? அதெல்லாம் பெரிய நாயகர் மௌத்துக்கு அஞ்சாதவர்னு காட்டுறாங்களாம், இதுக்கு ஆதாரம் கிடையாது. அதே மாதிரி வந்து ஷாபான் இரவுல, வெள்ளிக்கிழமை இரவுல, குறிப்பிட்ட நாட்கள்ல போய் அவங்கள சந்திக்கணும், ஜியாரத்து பண்ணணும் என்பது. அதை விட முக்கியம் என்னன்னு கேட்டா, இந்த கபருக்கு போறாங்கன்னு வைங்களேன், திரும்பி வரும்போது முதுவை காட்டிட்டு வரமாட்டா, இப்படி போய் நின்று இப்படி தான் வருவா. இந்த கபர்ஸ்தான கடந்து தான் திரும்பி போவா. இது இது என்ன மார்க்கத்துல போய் சலாம் வலையில் திரும்பி வந்துகிட்டு இருக்க வேண்டியதானே, முதுவை காட்டக்கூடாதான். அப்படி சலான்னு சொல்லிட்டு இப்படி ரிவர்ஸ் இப்படி வந்து அப்புறமேல என்ன செய்வாங்க, திரும்புறது. அது மாதிரி கபூர்ல போய் நின்றாலும் இப்படி கை கட்டி இப்படி தான் நிக்கிறது. ஹனபின்னா எப்படி நின்றுக்கிற, சாப்பின்னா எப்படி நின்றுக்கிற, கை கட்டிக்கிட்டு. இது அல்லாஹ்வுக்கு முன்னாடி நிக்கிற மாதிரி. கபருக்கு முன்னாடி தர்காவா இருந்தாலும் சரி, எந்த ஒரு கபருக்கு முன்னாடி கை கட்டி நிற்பது, முதுகு பக்கமாக திரும்பி வருவது, இது மாதிரியான பழக்கங்கள் எல்லாம் நிறைய இருக்கிறது. இதுகளெல்லாம் என்ன செய்யணும், கபரை கட்டி அடைக்கிறது, கபரை முத்தமிடுவது, இதுகளெல்லாம் நிறைய பழக்கங்கள் இருக்கிறது. இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் தவிர்த்து கொள்ள வேண்டும்.